ஹலோ மக்களே, நம்மளோட Mahanadi சீரியலில் வந்து shooting start பண்ணிட்டாங்க. இன்றைக்கி இருந்து ஜ டிசம்பர் மாதம் மூணாந்தேதி ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. அதை வந்து நம்ம தாத்தாவும் நம்ம குமரனும் வந்து போஸ்ட் பண்ணியிருக்காங்க. அடுத்தடுத்து விஷயங்கள் வரும் அப்படிங்கிறத நம்ம வந்து சொல்லிக்கலாம். இந்த போஸ்ட் வந்து நான் ரொம்ப நேரம் ஆச்சு பார்த்து, ரெண்டு மூணு மணி நேரத்துக்கு மேலே ஆச்சு. கொஞ்சம் வேலையாக இருந்தேன், அதனால தான் வந்து போட முடியல. அதான் கொஞ்சம் லேட்டாக போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு லேட்டாக போடுறேன். ஆனால் இந்த மாதத்துக்கான ஷூட்டிங் மழை பெஞ்சது இல்லையா, அதனால தான் வந்து லேட்டாக ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. மூணாந்தேதி இருந்து அதை கொஞ்சம் டேலி பண்ணுறதுக்காக நிறைய ஒர்க் பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லி நம்ம எதிர்பார்க்கலாம். தாத்தா ரொம்ப ஆக்டிவாக இருக்கார். தாத்தா வந்து அவரோட சீன்ஸு அதிகமாக இருக்கும் அப்படின்னு சொல்லி தோணுது இந்த மாதத்துக்கானது. தாத்தா தான் இதில் வந்து நிறைய வேலை பார்க்கணும். ஏன்னா காவேரி விஜய் வந்து பிரியாமல் ஒன்று சேர்க்கறதுக்கு அவரோட வேலை தான் அதிகமாக இருக்குது. அதனால் அவர் முத நாளே வந்துட்டார் அப்படின்னு சொல்லலாம். நம்ம வெண்ணிலா இருக்காங்க இல்லையா, வெண்ணிலாவுக்கும் பயங்கரமாக சீன்ஸ் இருக்கும் அப்படின்னு தோணுது இந்த மாதம். அதில் வந்து செம்மையாக போயிட்டுருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். நம்ம குமரன் வந்து இதில் முக்கியமான பாட்டாக இருக்கார். நம்ம நிவின் கூட கண்டிப்பாக வந்து முக்கியமான நிவின் தான் இதில் வந்து ஹைலைட்டான விஷயமா இருக்க இருப்பார் அப்படின்றது நான் கன்ஃபார்மாக சொல்கிறேன்.